TubeTamil காணொளி நேயர்களுக்கு மதிய வணக்கம். நியூசிலாந்திலே கிரைஸ்ட்சர்ச் என்கின்ற இடத்தில் கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டு மசூதிகளில் ஐம்பது பேரை கொலை செய்து முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செய்ய முயற்சி எடுத்ததாக நியூசிலாந்து நாட்டில் கைதாகி இருக்கின்ற ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய பயங்கரவாத சந்தேக நபருக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றுக்கு நாளை காலை வருகின்றன. இவருக்கு எதிராக நியூசிலாந்து போலீசார் முதலில் ஒரு குற்றத்தை வைத்தனர். ஒருவரை கொலை செய்தார் என்பது முதலாவது குற்றச்சாட்டாகும். அதைத் தொடர்ந்து மற்ற கொலைகளையும் கொலை முயற்சிகளையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நபர் தனது சட்டத்தரணியை விரட்டி அடித்தது தெரிந்ததே. இதற்கு காரணம் இவர் தன்னுடைய மூளை குழப்பமான சூழ்நிலையில் தான் இக்கொலைகளை நடத்தியதாக தனது சட்டத்தரணி தனது கிரிமினல் மூளையின் ஊடாக முன்வைத்த யோசனைகளை நிராகரித்து தனது மூளை சரியாகத்தான் இருக்கின்றது என்று கூறி தானே நீதிமன்றில் தனக்காக வாதிட இருப்பதாக கூறினார். இவ்வாறு கூறிய காரணத்தினால் நீதிமன்றுக்கு நாளை இவர் அதிகாலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற பொழுது சட்டப்படி நீதிபதி இவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி நீர் குற்றவாளியா இல்லையா என்பதுதான். அத்தருணம் இவர் தான் சுற்றவாளி என்று கூறுவாராக இருந்தால் அவருடைய வாதங்களை சமர்ப்பிக்க வேண்டி வரும். அவ்வாறு வராத விதமாக இந்த வழக்கை உருவாக்கி இருக்கின்றார்கள் நியூசிலாந்து போலீசார். ஆகவே ஒரு கொலையில் அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மேற்கொண்டு அவர் குற்றவாளியா சுற்றவாளியா என்ற கேள்வி நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட மாட்டாது. இதன் மூலமாக இவர் தன்னுடைய துவேச கருத்துக்களை முன்வைத்து நீதிமன்றத்தில் நடத்துகின்ற வாதங்களை ஊடகங்கள் கசியவிட்டு அதன் மூலமாக மேலும் பலரை துப்பாக்கிகளுடன் வீதிக்கு இறங்க வைக்காமல் தடுப்பதற்கான ஒரு புத்திசாலித்தனமான முயற்சியாக இது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நபர் ஒரு பயங்கரவாதி என்று நியூசிலாந்து பிரதமர் ஏற்கனவே கூறிவிட்டார். ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் போலீசார் இவரை இன்னமும் பயங்கரவாதி என்று வரையறை செய்யவில்லை என்று நியூசிலாந்து செய்திகள் கூறுகின்றன. இவருடைய வழக்கு என்ன ஆகும், நாளை என்ன நடைபெறப் போகின்றது என்பதை காணும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.